Sri Balasubramaniar அருளால் Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஜோதிட அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள், நமது நேயர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்க இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி விரிவா பார்க்க போறோம். அந்த வகையில இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட சிறப்புகளை கொண்டதாக இது இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, உத்தராயண காலம் முடிஞ்சு தட்சணையான காலத்தின் ஆரம்பமாக இந்த ஆடி மாதம் இருக்குது. ஆடி மாதத்தை பொறுத்த வகையில சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கடகராசியில சஞ்சாரம் செய்து அருள்பளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும் இருக்குது. ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, திருமண விசேஷங்கள் மட்டும் தவிர்க்கப்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் நீண்ட காலமாகவே நமது தமிழர் பண்பாட்டுல இருந்து வருது. அந்த வகையில திருமண சுபகாரியங்கள் தவிர்த்தாலும் ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னாக்க கடவுள் வழிபாடு, இறை வழிபாடு, அதுலயும் குறிப்பா அம்மன் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பாக போகக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அம்மன் அருள் பெற்ற பெறக்கூடிய ஒரு அம்மனோட தரிசனங்கள் பெறக்கூடிய, அம்மனுக்காக செய்யக்கூடிய அப்படிங்கிறது, அம்மாவை ஆராதனை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஆடி அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது அமாவாசை தினங்கள்லேயே ஆடி அமாவாசை மட்டும்தாங்க உங்களுக்கு இந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது மட்டும் இல்லாம முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு மாதமாகவும், அதே நேரத்துல முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை இந்த அமாவாசை தினத்துல பெற பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த அமாவாசை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அனைவரும் பார்த்தீங்கன்னாக்க முன்னோர்களை நினைத்து வழிபடுறதும் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான ஆடி அமாவாசை அப்படிங்கிற ஒரு தினம் இருக்குது. தொடர்ச்சியா நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஆடி மாதத்தின் பலன்களை ரொம்ப விரிவாகவும் தெளிவாகவும் நட்சத்திர பலன்களோட நம்ம பார்க்க போறோம். துலாம் ராசி நேர்களை பொறுத்த வகையில காலபுருஷனின் ஏழாவது இடம் துலாம் ராசி. துலாம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே சனி பகவான் உச்சமாகக்கூடிய ஒரு இடம் தான் துலாம் ராசி. எப்போதும் உழைப்பு, வேலை, தொழில், உயர்வான சிந்தனை நோக்கி யோசிக்கக்கூடியவங்க. ஆமா, யாருக்கும் பெருசா கெடுதல் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிற விஷயமே உங்களுக்கு வராது. ஆமா, பொறுமை இருக்கும். எதையும் நேர்மையான நீதி நேர்மை சார்ந்த விஷயத்த நிறைய பேசுவீங்க. ஆமா, சட்டத்துக்கு புறம்பானவர்கள்லாம் உங்களை பார்த்து பயப்படுவாங்க.
கண்டிப்பாக உங்களை பார்த்தா பயம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. ஆமா, அதே நேரத்துல பார்த்தீங்கன்னாக்க ஆள்பவனா இருந்தாலும் சரி, அரசனா இருந்தாலும் சரி, தப்புனா தப்பு அப்படின்னு பளிச்சுன்னு சொல்லுவீங்க. நூறு பேர் இருக்கையிலையும் சரி தவறு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சரியா கணிச்சு பேசக்கூடிய தன்மை கொண்டவர்களாக நீங்க இருக்கிறீங்க. எல்லோரையுமே சரிசமமா பார்க்கக்கூடியவர்கள், ஏற்றத்தாழ்வு இல்லாம பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்க குணத்துக்கு உண்டு. அதே போலதான் இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக பார்க்கக்கூடிய தன்மை. ஆமா, அதே நேரத்துல மற்றவர்களின் இன்ப துன்பத்தை கேட்டு அதோட நிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுலையும் ஒரு தெளிவான ஆற்றல் அப்படிங்கிறது உங்களுக்கு இறைவன் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம மதிப்பு, மரியாதை, பொது ஜன தொடர்பு இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். போற இடமெல்லாம் வணக்கம் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பும் உண்டு. அதே நேரத்துல மதிப்பு கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், பணம் கிடைக்குமா அப்படின்னா கொஞ்சம் உங்களோட சுய சாதகத்தை பார்க்கும். அது மட்டும் இல்லாம பதவியெல்லாம் கிடைக்கும், பொறுப்புகள்லாம் வரும். ஆமா, அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆமா, இப்ப உங்களோட ஆடி மாதத்துக்கான கிரக நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஆடி மாதத்தின் கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, ராசிநாதன் பத்தாம் இடத்துல இருக்கிறார். ஒரு அருமையான அமைப்பு. பதினோராம் அதிபதி கூட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே நேரத்துல ஒன்பது குடையவர் தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. எங்க பத்தாம் இடத்துல ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய நட்பு கிரகம் யோகர்னு சொல்லக்கூடிய சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஆறாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை குரு மங்கள யோகம் இப்படிங்கிற அமைப்பெல்லாம் உண்டு. பனிரெண்டாம் இடத்து கேது ஞானக்காரகன் இருக்கிறார். இப்ப என்ன மாதிரி நிகழ்ச்சி இருக்கும்? அப்ப கடந்த மாசத்துல தொழில் சரியில்லை. யாருக்கு? துலாம் ராசி என்பவர்களுக்கு தொழில் வேலை சார்ந்த விஷயத்துல ஒரு இடையூறுகள், தொந்தரவுகள் எல்லாருக்குமே வந்து போனுச்சு. திடீர்னு பார்த்தா என்ன நடந்துச்சுன்னு தெரியல, வேலை சரியா இல்லை. என்ன நடந்துச்சுன்னு தெரியல, தொழில் சரியா நடக்கல, லாபம் இல்லை. ஒரு திடீர் பயத்தை ஏற்படுத்திடுச்சு. என்ன நடந்துச்சு? பயத்தை ஏற்படுத்திருச்சு. வியாபாரம் இல்லை, வியாபாரம் நஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஏற்பட்டுருச்சு.
ஆனா இந்த ஆடி மாசத்துல பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு ரெக்கவர் கிடைக்கும். என்னன்னா அதுல ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயத்துல இருந்த அந்த நலிவு, அந்த இருந்த நஷ்டம், இருந்த சிரமம்லாம் கொஞ்சம் மாறும் அப்படிங்கிற ஒரு நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குது. அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்துல நீங்க பார்த்தீங்கன்னா வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் வெற்றி பெறும். லாபம் கொஞ்சம் முதலீடா போடணும். ஏற்கனவே இருக்கிற கொஞ்சம் லாபத்தை எடுத்து தொழில் சார்ந்த விஷயத்துக்கு, வியாபாரம் சார்ந்த விஷயத்துக்கு ஒரு முதலீடா போடக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆடி மாசத்தை பொறுத்த வகையில துலாம் ராசி நேர்களுக்கு வியாபாரம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் உண்டு. அதே போல தந்தை சார்ந்த உறவுகள், அண்ணன் தம்பி உறவுகள்லாம் உதவி செய்வாங்க, ஒற்றுமை அதிகரிக்கும், பதவி வருங்க. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பதவி வரும். அரசு வேலை பார்க்குறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் நடக்கும், உத்தியோக உயர்வு அப்படிங்கிற விஷயம்லாம் உண்டு. உயர்வு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படும், டிரான்ஸ்ஃபர்லாம் அமையும். ஆமா, பட்டம் பதவி இதெல்லாம் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அப்ப ஒரு நல்ல காலகட்டம் தான் இந்த ஆடி மாசம். அடுத்து பாருங்க, சனி பகவான் வக்ரம். குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்ற முடியாமல் சில நேரங்கள்ல போகலாம். ஆனா இருந்தாலும் கொஞ்சம் குழந்தைகள் விஷயத்துல கவனம் எடுத்துக்கங்க. குழந்தைகளின் தேவையை நிறைவேற்றுங்க. படிப்பு கல்வி சார்ந்த விஷயத்துல குழந்தைகளுக்கு கொஞ்சம் நீங்க முயற்சி பண்ணி தான் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. பூர்வீக கோயில், குலதெய்வ கோயில் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப அவசியம் உங்களுக்கு. இந்த காலகட்டத்துல குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத பண்ணிக்கங்க. ஐந்தாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதி அடைகிறது, அதே நேரத்துல அங்க பார்வை இல்லாம இருக்கிறது அப்படிங்கிறது பூர்வீகம் சார்ந்த குலதெய்வம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா வேலை, வேலை இல்லை, வேலையில ஒரு பெரிய தொந்தரவு, வேலையில ரொம்ப நாள் இருக்க முடியல, சொன்னது நடக்கலை, உயரதிகாரிகள் தொந்தரவு நிறைய இருக்குது, கூட இருக்கவங்களே குளிபறிக்கிறாங்க, ஆமா அப்படிங்கிற விஷயம்லாம் கொஞ்சம் மாறும், நல்லா இருக்கும். கொஞ்சம் போக போக இந்த ஆடி மாசத்துக்கு ஆடி மாசம் ஆரம்பிச்சோடனே அதெல்லாம் கொஞ்சம் மாற்றம் அடையும், நல்லா இருக்கும். அந்த தொந்தரவுகள்லாம் உங்களுக்கு இருக்காது. அது மட்டும் இல்லாம வேலை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும், கண்டிப்பா வேலை கிடைக்கும். அடுத்து பாருங்க, வேற என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்துல பொறுத்த வகையில உங்களுக்கு அதாவது குடும்பம் மனைவி சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா பார்ட்னர்ஷிப்ல கொஞ்சம் கவனம் வேணும். கூட்டு தொழில் செய்கிறீங்கன்னா கொஞ்சம் பார்த்து பேசுங்க, கொஞ்சம் அனுசரித்து பேசுங்க. பணம் சார்ந்த விஷயத்துல கவனமா இருங்க. அதே போல கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வாக்குவாதங்கள் வரும், அதை கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. இந்த விஷயங்கள்லாம் செஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. நிலம் சார்ந்த விஷயத்துல ஒரு யோகம் உண்டு. இடம் சார்ந்த விஷயத்துல ஒரு யோகம் உண்டு. அதனால இடம் பூமி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் வாங்கணும் கொடுக்கணும் அப்படின்னா தாராளமாக பண்ணிக்கலாம். அடுத்து உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்துல ஏதேனும் பழைய பிரச்சனைகளை திரும்ப பேசி சங்கடங்கள் உருவாகாம பார்த்துக்கங்க. மற்றபடி உங்களோட ராசியில இருக்கக்கூடிய சித்திரை, சுவாதி, விசாகம் அப்படிங்கிற மூன்று நட்சத்திரத்துக்கு சொல்ல போறோம். சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில ரொம்ப கோபம், கோபத்திற்கேற்ற குணம், ஆமா, நீதி நேர்மை நியாயம்னு ரொம்ப பேசக்கூடியவர்கள், ஆமா, கண்டிப்பானவர்கள், வரட்டு கௌரவம் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் உண்டு. ஆமா, இவங்களை பொறுத்த வகையில எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்துல கொஞ்சம் உறவுகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மூத்தோர்கள் சொல் கேட்டு நடக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. பணம் கையாளுறதுல வாக்குவாதங்களை தவிர்த்துக்கணும். புரிஞ்சுக்கிற விஷயத்த அண்டர்ஸ்டாண்டிங்கை அதிகப்படுத்தணுங்கிற அமைப்பு இருக்குது. சுவாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில வேலை வாய்ப்புகள் சார்ந்த விஷயத்துல ரொம்ப நல்லா இருக்கு. வெளியூர் வெளிநாடு போகலாம். எதிரி தொந்தரவுகள் உங்களுக்கு இருக்காது. நோய்வாய்ப்பட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த மருந்து எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதனால அது சார்ந்த முயற்சிகள் உங்களுக்கு கைகூடும். விசாக நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, விசாக நட்சத்திரத்தை பொறுத்த வகையில திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். குடும்ப உறவுகள்ல கவனம் தேவை. நண்பர்கள் குடும்ப உறவுகள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மூத்தோர் ஆலோசனை கேட்டு நடக்கணும். ஆமா, பணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரை திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. தொழில் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும். மற்றபடி நினைச்ச காரியங்கள்லாம் கைகூடக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான் ஏற்பட்டிருக்கு. வாழ்த்துக்கள் துலாம் ராசி நேயர்களே.